இல்லாமல் இருந்தாலும் பொதுவாக பாசிப்பட்டினம் அப்படின்றாலே ஹசரத் அவர்களுக்கு கொஞ்சம் பெரிய அதிகம். அவங்க ஊர் விழாவில் முன்னின்று அதில் கலந்து கொள்வதை விட பாசிப்பட்டினம் மன்னனுடைய விழா என்றால் ஹசரத் கொஞ்சம் அதிகம் பிரியப்பட்டு இதில் கலந்து கொள்வார்கள். அதனால் அவங்களுக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்தாலும் பரக்கத்திற்காக வேண்டி நான் வந்து கொஞ்ச நேரம் கலந்து கொண்டு சென்று விடுகிறேன் என்று அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவங்களுக்கு ரொம்ப சிரமமும் கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி ஆரம்பமாக சிறப்புரை அன்வாருல் குதுசியா அரபிக் கல்லூரியுடைய முதல்வர் கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய மௌலானா பாக்கவி ஹசரத் அவர்கள் இப்பொழுது உரை நிகழ்த்துவார்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: إنما يخشى الله من عباده العلماء. وقال نبينا صلى الله عليه وسلم: العلماء ورثة الأنبياء. صدق رسوله النبي صلى الله عليه وسلم. الحمد لله. மகானின் சன்னிதானத்தில் நடைபெறக்கூடிய மீலாது நபி பெருவிழா கௌசுல் ஆலம் ரலியல்லாஹு அன்ஹுடைய நினைவு நாள் என்ற அடிப்படையில் ஒரு சிறப்பான ஏற்பாடு ஆண்டுதோறும் செய்யப்படுகிறது. இந்த அடியனுக்கும் ஒரு வாய்ப்பினை இந்த நிர்வாகம் தருகிறது என்பதை எண்ணி பார்க்கிற போது, பூவோடு சேர்ந்து நாரும் மணக்கும் என்பது போல அந்த பாக்கியத்தை இந்த பாசி மண்ணிலே நான் பெறுகிறேன் என்றால் அதற்காக பல நன்றி கடன்பட்டிருக்கிறேன். அத்தகைய சிறந்த இந்த மகான் சன்னிதானத்தில் இந்த விழாவிற்கு தலைமையேற்றிருக்கும் ஜமாத்தின் தலைவர் அவர்களே மற்றும் முன்னிலை வைத்திருக்கக்கூடிய நிர்வாக பெருமக்களே, உலமா பெருமக்களே, வரவேற்பு நிகழ்த்தி அமர்ந்திருக்கக்கூடிய என் பாசமிகு அன்பு சகோதரர் ஷேகநாதுரை அவர்களே மற்றும் வருகை தந்திருக்கக்கூடிய பெரியோர்களே, சகோதரர்களே, வருகை தரவிருக்கும் பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, சிறப்புரையாற்ற வந்திருக்கக்கூடிய என் பாசமிகு சகோதரர்கள் மௌலானா மௌலவி ஏ அபூபக்கர் உஸ்மானி ஹசரத் அவர்களே, என் நெஞ்சமெல்லாம் நிறைந்த அன்பு நண்பர் சகோதரர் மௌலானா அப்துல் ரஹீம் பாக்கவி ஹசரத் அவர்களே, தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மண்ணின் மைந்தர் மன்பவுல் அரபிக் கல்லூரியுடைய தகுதிமிக்க முதல்வர் என் பாசமிகு சகோதரர் முகமது அலி பாக்கவி அவர்களே, மற்றும் எஸ்பி பட்டினம் மூலமாக்களை அண்டை ஊரிலிருந்து வந்திருக்கக்கூடிய பெரியோர்களே, சகோதரர்களே, ஒரு சிறப்பான தலைப்பு தரப்பட்டிருக்கிறது. இந்த தலைப்பை பார்த்ததோடு ரொம்பவும் ஆனந்தப்பட்டேன். இறைநேசர்களை பற்றிய இனிப்பான செய்திகளை பகிர்ந்து கொள்ளலாம் என்ற அடிப்படையில் உடல்நிலை அதற்கு ஒத்துவராத காரணத்தால் முன்கூட்டியே ஆலிம் சார் சொன்னது போல வந்து கலந்துட்டு போகலான்னு பார்த்தேன். இருந்தாலும் உங்கள் முன்னால் நான் உங்களுடைய துவாவை பற்றி செல்ல வேண்டும் என்பதற்காக நின்றுக்கிட்டு இருக்கிறேன். கொஞ்ச நேரம் என் கருத்துக்களை உங்களுக்கு பரிமாறி விடைபெற ஆசைப்படுகிறேன். இறைநேசர்கள் சொன்னால் அவங்க யாரோ இல்லை என்ற இளைய தலைமுறைகளுக்கு தவறான பாடம் படித்துக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மகான்கள் ஆங்காங்கே அடங்கப்பட்டிருக்கிறார்கள். தமிழகத்தை பொறுத்தவரை உலகம் முழுவதும் இருக்கிறார்கள். தமிழகத்தை பொறுத்தவரை நாம் இங்கிருந்து சென்னைக்கு போகிறோம்னு சொன்னால் போகிற இடமெல்லாம் அங்கங்கே ஜியாரத் அவுலியாக்கள் அடங்கப்பட்டிருக்கிறார்கள் பல பெயர்களிலே. கடற்கரை பகுதியிலேயே பார்க்கிறோம். தக்கலை பீர்முகோவிலில் ஆரம்பித்து களக்காடு ஏர்வாடி சலாஹுத்தீன் வலியுல்லாஹ் வந்து குறிப்பிட்ட பிரபலியமான அவுலியாக்களை சொல்கிறேன். ஏர்வாடி வந்து கீழக்கரை வந்து தொண்டி வந்து இங்கே எஸ்பி பட்டினம் மகானுடைய இடத்துக்கு வந்து ராவுத்தரப்பா அதிராம்பட்டினம் இப்படி நாகூர் வர போகிறோம். ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். எங்கும் அடங்கியிருக்கிறார்கள், ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இது புரியாத அரைமதியாளர்கள் இறைநேசர் சொன்னாலே ஆத்திரப்படுறது. சகோதர மதத்தவர்கள் சிலையை நிப்பாட்டி வச்சு வணங்கிட்டு இருக்கிறாங்க, நீங்க படுக்க வச்சு வணங்குறீங்க. வாய் கூசாமல் சொல்ற வார்த்தைகள். நான் விமர்சிக்க வரல, விமர்சிக்க சொல்ல வரல, நான் புரியறதுக்காக சொல்ல வர்றேன். விமர்சிக்கிற மேடை இது இல்லை. நாம் எப்படி இருக்கணுங்கன்னு சொல்ல வர்றோம். அதுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு. ஜியாரத்துங்கிறது வேற, இபாதத்துங்கிறது வேற, வணங்குறதுங்கிறது வேற, மகான்களை சந்திப்புங்கிறது வேற.
இதை அறிவிக்கக்கூடிய, இதை போதிக்கக்கூடிய போதகர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஹக்கு தெரியும். அது மக்களை திசை திருப்பதற்காக வேண்டியும் தனி மனித வழிபாடுன்னு சொல்லி பேரை வச்சு ஏராளமான திருவசன குர்ஆனின் திருவசனங்கள் எல்லாம் திருப்பி விட்டு அப்படிப்பட்ட திசை மாற்றி கொண்டிருக்கிற கால சூழலில் இந்த அவுலியாக்கள் யாருங்கிறத நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். நீண்ட தலைப்பு இது, ஆழமான தலைப்பு, உள்ளே செல்ல வேண்டும். அவுலியாக்கள் என்றால் சும்மா அவுலியாக்கள்னு பார்க்கிறோம். ஒவ்வொரு இறைநேசருக்கும் ஒவ்வொரு தகுதி இருக்கிறது. அவுலியாக்கள் பல வகையாக இருக்கிறார்கள். திருமறை குர்ஆனிலே ஏராளமான அவுலியாக்களை சொல்லப்பட்டிருக்கிறது. யூசுப் நபஹானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஜாமியுல் கராமாத் என்ற தன்னுடைய கிரந்தத்தில் அவுலியாக்களை பற்றிய ஏராளமான செய்தி எழுதுவாங்க. அதுல ஒரு உண்மையான முஸ்லீமாக வாழ்ந்தாலும் அவுலியா தான் வரும். உண்மையான முஃமினாக வாழ்வர் தான் அவுலியா தான். இறை வணக்கத்தை தன் பக்கம் எடுத்துக்கிட்டவர் அவுலியா தான். இறை அச்சத்தில் வாழ்பவர் அவுலியா தான். உண்மையை பேசுபவர் அவுலியா தான். தர்மம் மனப்பூர்வமான இஹ்லாஸான தர்மம் செய்வர் அவுலியா தான். உள்ளபூர்வமான நோன்பு நோற்பவர் அவுலியா தான். இறைவனை தியானிப்பவர் அவுலியா தான். தன்னுடைய மர்மஸ்தானத்தை பாதுகாத்து அவர்கள் அல்லாஹ் சொன்னது போன்ற தன் பார்வையை தாழ்த்தி வாழ்பவர் அவுலியா தான்ங்கிறத குர்ஆன் அமைய கொடுத்த வசனத்துல 10 வகையான முஃமின்களை அல்லாஹ் சொல்றான். இன்னல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத் வல் முஃமின வல் முஃமினாத் வல் கானித்தீன வல் கானித்தாத் வஸ்ஸாதிகின வஸ்ஸாதிகாத் வஸ்ஸாபிரின வஸ்ஸாபிராத் வல் ஹாஷின வல் ஹாஷியாத் என்று 10 பேர்களை சொல்கின்றான். அந்த 10 பேரையும் அவுலியான்னு சொல்றாங்க. இப்படி ஏராளமான செய்திகள் அவுலியாக்களுடைய பட்டியல் இருக்கிறது. அதை பற்றியெல்லாம் உள்ளே செல்வதற்கு நமக்கு நேரம் பத்தாது. நாம் புரிந்து கொள்வதற்கு மட்டும் நமது கோணத்தில் உங்களை சிந்திப்பதற்கு ஒரு சில செய்தியை சொல்லி விடைபெற ஆசைப்படுகிறேன். இந்த பூமி இருக்கு பார்த்தீங்களா? இந்த பூமி நிலைத்திருப்பதற்கு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வல்ஜிபால அவுத்தாதாங்கிறான். வானத்தை அந்த பூமியை படைச்சான் அல்லாஹ். பூமியை படைச்ச உடனே அது தடுமாறி தழும்பி நின்றது, ஸ்தரப்படவில்லை, சபாத் ஸ்டெடி கிடைக்கல. அல்லாஹ் மலையை படைச்சான். மலையை ஆப்பாக அரைஞ்சான். ஒரு பந்தல் போடுறோம், பந்தல் நிக்கிறதுக்கு 4 கால் போடணும். அது மாதிரி பூமி ஸ்டெடியா நிக்கிறதுக்கு 4 ஆப்பு உள்ள அரையணும். அப்படித்தான் அல்லாஹ் தஆலா மலையை எங்க வச்சுக்கிறான். அது அல்லாஹ் குர்ஆன்லயே சொல்றான், வல்ஜிபால் அவுத்தாதா. வத்தது என்ற வார்த்தைக்கு அரபில இந்த மாடு கட்ட ஆடு கட்டுறதுக்கு அது ஓடி போடாம இருக்கிறதுக்கு ஒரு கட்டையை வச்சா பூமியில அரைஞ்சி அந்த ஆப்புன்னு நம்ம தமிழ்ல சொல்லுவோம், ஆப்பு அரைகிறது. அந்த ஆப்பு அரைஞ்சு கட்டி வைப்போம். அது மாதிரி மலையை எல்லாம் ஆப்பாக ஆக்கி வச்சான். அதனாலதான் பூமி அசையாம இருக்குது. உலகம் அழியும் போது மலை சின்ன பின்னமாக உடைந்து போன சமயத்திலே பூமி தழும்ப ஆரம்பிச்சது. அந்த பாதுகாப்பான மலை அப்படித்தான் உடைந்து போகும்.
இதை அப்படி வச்சுக்கிட்டு நம்ம இங்க வருவோம். இது கண்ணால் பார்க்கக்கூடிய பூமியை பற்றி வழங்கி கொண்டிருக்கிறோம். ஆனால் அவுலியாக்கள் என்பவர்கள் பல வகை இருக்கிறாங்க. அக்தாபுகள், அவுத்தாதுகள், நுஜபாக்கள், அப்தாலுகள், நுகபாக்கள், பெரிய பட்டியல் வருகிறது. அதுல அக்தாபுகள் அவுத்தாதுன்னு சொல்றோம் பாத்தீங்களா? அந்த அக்தாபுன்னு சொன்னாலும் குத்துபுக்கும் அந்த அர்த்தம் தான், குத்துபுக்கும் அந்த அர்த்தம் தான். குத்துபு என்று சொன்னால் அந்த ஆப்பு அறையிறது தான், ஆப்பு அரைஞ்சு பாதுகாப்பு கட்டி வைக்கிறது. கௌசநாயகத்தை குத்துபுல் அக்தாப்னு சொல்றோம். சில அவுலியாக்கள் நுஜபாக்கள் சொல்லுவோம்.